பின்னர் திருக்குழம்பியம், திருநல்லம், திருத்துருத்தி, மூவலூர், திரு மயிலாடுதுறை, திருவேட்டக்குடி முதலிய திருப்பதிகங்களை வணங்கிவிட்டு தருமபுரம் அடைந்தார். அவ்வூர் திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் அன்னை பிறந்த ஊராகும். yazhpanar அவ்வூரை அடைந்ததும் அவரது சுற்றத்தார் அவரை சூழ yazhpanar சம்பந்தரை காட்டி இப்பெருமான் அருளிச் செய்த திருப்படல்களுக்கு இசையை யான் யாழினால் வாசிக்கும் பெரும் பேருடையவன் எனக் கூறினார். அதை கேட்ட அவரது சுற்றத்தார்கள், நீங்கள் பெற்ற இப்பேற்றினால் இப்புவியில் இசை வளர்ந்து ஓங்கும் என யாழ்ப்பாணரை புகழ்ந்தார்கள். சம்பந்தரின் திருமுறைகள் இருக்க எனது இசையை புகழ்வதா? அப்புகழை கேட்ட yazhpanar நடுங்கினார். விரைந்து சம்பந்தரின் திருவடியில் விழுந்து வணங்கினார். இசைக்கும் அடங்காத தங்களின் திருப்பதிகத்தின் பெருமையை இவர்கள் உணர வேண்டும். உங்களது பதிகங்களுக்கு அடியனது யாழ் இசைக்க இயலாது என்ற உண்மையை இவ்வுலகம் அறிய வேண்டும் என்று சம்பந்தரிடம் வேண்டினார். அவ்வாறே சம்பந்தரும் பாட அப்பாடல் யாழின் நரம்பில் அடங்காமல் போக வருந்தினார் yazhpanar. இஞ்ஞானியின் பாடலை இசைக்கும் திறம் பெற்றவன் யான் என்னும் செருக்கை தந்த இவ்யாழ் இனி எனக்கு தேவையில்லை என்று நினைத்து அதனை உடைக்க ஓங்கினார் நீலகண்டர். அவரை தடுத்து யாழை வாங்கிக் கொண்டார் sampanthar. இப்பதிகங்கள் உமை ஒரு பாகன் அருளியது. இசைக்கு அப்பாற்பட்டது. முடிந்தவரை இக்கருவியால் இப்பதிகங்களை வாசியும் என கூறி யாழை மீண்டும் அவரிடமே தந்தார். yazhpanar பிள்ளையாரை தொழுது யாழை தம் தலைமீது வாங்கிக் கொண்டார். அழகான இளம் பெண் யானை போலவும் அன்னப்பறவை போலவும் நடையுடைய மலைமகளை துணையாகக் கொண்டு மகிழ்ந்து அமர்ந்திருக்கிறார் ஈசன். அங்கே பூதகணங்கள் இசையுடன் பாடி ஆடி மகிழ்கின்றனர். பெருமானின் ஜடாமுடி நீண்டிருக்க அதில் கங்கை நீர் பாய்ந்து தத்தளித்து ஓடுகிறது. வேதங்களையும் ஏழு ஸ்வரங்களையும் இன்னிசையாக பாட அதை கேட்டு மகிழ்கிறார். ஈசன் மகிழும் அந்த இசையானது கரையை கடல் அலை அடித்து சுரந்த நுரையோசை போல இடைவிடாது பெருகி ஒலிக்கிறது. புன்னை மரத்தில் மகரந்த மலர்கள் அசைய அவற்றில் வண்டுகள் அமர்ந்து ரீங்காரம் செய்கின்றன. அச்சோலையில் குயில்கள் கூவுகின்றன. இத்தகைய எழில் கொஞ்சும் தருமபுரத்தில் வீற்றிருக்கிறார் இறைவன்.
mathar மடப் பிடியும் mathar மடப் பிடியும் மட அன்னமும் அன்னதோறு mathar madappiddium மட அன்னமும் அன்னதோறு நடை உடை மலை மகள் நடையுடை மலை மகள் நடையுடை மலை மகள் நடையுடை மலை மகள் நடையுடை மலை மகள் ஆ நடையுடை மலை மகள் துணை என்ன மகிழ்வ. ஆ பூத இன படை நின்று பூத இன படை நின்று பூத இன படை நின்று இசை பாடவும் ஆடுவர். பூத இன படை நின்று இசை பாடவும் ஆடுவர். அவர் படர் சடை நெடு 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 மூடியதோர் புனல. வேதமோடேழிசை பாடுவர் வேதமோடேழ் இசை பாடுவர் வேதமோடு ஏழிசை பாடுவர். ஆழ்கடல் வெண் தீரை இறை நுரை கரை பொருது இறை நுரை கரை பொருது இறை நுரை கரை பொருது இறை நுரை கரை பொருது ஆயிரை நுரை கரை பொருது விம்மி நின்றயலே. தாதவிழ் புன்னை தயங்கு தாதவிழ் புன்னை தயங்கு தாதவிழ் புன்னை தயங்கு மலர்ச்சிறை வண்டரை எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் ஆ எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே. எழில் பொழில் குயில் பயில் எழில் பொழில் குயில் பயில் ஆ எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே. ஏ.